மதுரை மாவட்டம் கப்பலூர் சுங்கச்சாவடி விவகாரம் தொடர்பாக அமைச்சர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் திட்டமிட்டபடி நாளை கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடி விதிகளுக்கு முரணாக அமைக்கப்பட்டுள்ளதால் அதை மூட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மற்றும் வணிகர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். நாளை கடையடைப்பு போராட்டம் நடத்த வணிகர்கள் முடிவு செய்திருக்கும் நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டக் குழுவினருடன் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தைக்கு பின் கப்பலூர் சுங்கச்சாவடியில் இனி உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்ற அமைச்சர் மூர்த்தி, வாகன ஓட்டிகள் ஆதார் அட்டைகளை காட்டி பணம் செலுத்தாமல் பயணிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
இனிமேல் திருமங்கலம் தொகுதி பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் பின்னலும் அந்த டோல்கேட்டில் இருக்கிறவர்கள் செய்யக்கூடாது என்று முடிவு செய்திருக்கிறோம்.
இது ரெண்டு பாதை
ஆதார் கார்டு,
அந்த வருகிற போது ஆதார்
ரெண்டு பாதை ஆதார்.
ஆதார் கார்டு
கார்டு காமிக்க வேண்டும் என்றும், அங்கிருந்து வருவதற்கு ஒரு பாதையையும் திரும்பி செல்வதற்கு ஒரு பாதையையும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் அவர்களுடைய அந்த நிர்வாகத்திலிருந்து ஒரு ஆளை நியமித்து அதற்கான ஆதார் கார்டை காமித்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.
செல்பவர்கள்.
ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்று தெரிவித்த போராட்டக் குழுவினர் கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி திட்டமிட்டபடி திருமங்கலத்தில் நாளை கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தனர்.
சார், இன்னைக்கு பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு வந்து கலெக்டர் அலுவலகத்தில் நடந்துச்சு. அதில் பார்த்தோம்னா முழு திருப்தியாக இல்லை. அவங்க வந்து தற்காலிகம் எப்போ போய் மீட்டிங் போனாலும் தற்காலிகமாக இப்போதைக்கு திருமங்கலம் மக்களுக்கு மட்டும் இலவசம் இப்படி சொல்கிறாங்க.
தற்காலிகமாக
ஆனால் சட்ட விரோதமாக அந்த டோல்கேட் இருக்குது. எவரி 60 கிலோமீட்டருக்கு ஒருக்க தான் டோல்கேட் இருக்குன்றாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர்லேயே இருக்குது. அதையும் மீறி இவங்க வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு நாம போய் கேட்டோம்னா எங்களை தரக்குறைவாக வேறு பேசுகிறாங்க.
அடாவடியாக வசூல் பண்ணுறாங்க.
பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு திருப்தி இல்லை. வழக்கம் போல் பந்து உண்டு, திட்டமிட்டபடி பந்து உண்டு, கடையடைப்பு போராட்டம் உண்டு.
ம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.